Moderntamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். நேற்று ஒலிம்பிக் மிக கோலாகலமாக கொண்டாட்டத்தில் ஆரம்பித்திருக்கிறது.
ஆமா.
பொதுவாக வந்து ஒலிம்பிக் அந்த தொடங்கி வைக்கிறதுங்கிறது வந்து தரையில தான் தொடங்கி வைப்பாங்க. நேற்று பார்த்தோம்னா தண்ணிக்குள்ளே தொடங்கி வச்சிருக்கிறாங்க.
ஆமா. ஆனா என்ன உண்மையிலேயே நல்ல புதிய முயற்சி.
படகுகள்லாம் எடுத்துகிட்டு போய்
ஆனா அந்த நேரத்தில மழை வந்துட்டுது அப்படின்னு சொன்னாங்க.
மழை தண்ணியில் தானே போயிருக்காங்க. மழை வந்தா என்ன, வரலைன்னா என்ன, அப்படி
ஆ. இல்ல உலகம் முழுக்க இருந்த பார்வையாளர்களுக்கு அது ஒரு லைவ் குடுக்குறதுல கொஞ்சம் இடையூறு இருந்ததா சொன்னாங்க. முக்கியமா ஒலிம்பிக் நிகழ்ச்சியில அப்படிங்கிறதுல பேச இன்னொரு பொருள் என்னன்னா, தமிழ்நாடு அரசு இந்த ஒலிம்பிக் கனவுன்னு ஒரு திட்டம் ஆரம்பிச்சுலாம் தொடங்கி நடத்தியிருக்காங்க. அதிலிருந்து வீரர்கள் போயிருக்கிறாங்க.
போயிருக்கிறாங்க. நிறைய பதக்கங்களை வாங்கிட்டு வருவாங்க அப்படிங்கிறத நம்புவோம்.
ஆமா.
அதை தாண்டி நிறைய லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் அந்த மாதிரி வந்து அப்படியான போட்டிகளில் வந்து இந்தியாவிலேயே நிறையா பேர் இப்போ பங்கு கொள்வதற்கு வந்து பொருத்தமானாங்க. இப்போ குறிப்பாக குஷ்புவெல்லாம் கூப்பிட்டிங்கன்னா பல ஜம்ப் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து பல கட்சிகளுக்கு போயிட்டு வந்துருக்கிறாங்க.
ஆமா.
வந்து குண்டு எறிதல் அந்த மாதிரியான விஷயங்களில் கூட நிறைய ஆட்கள் பிஜேபியிலேருந்து நிறைய பேர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
சரத்குமாரும் அப்படிதான். ஆமா.
பெட்ரோல் குண்டுகள்லேருந்து ஆரம்பித்து ஆமாம் நிறைய விஷயங்கள் இருக்கிறது.
சப்ஜெக்ட்டுக்குள்ளேயும் நம்ம போக போறோம். ஆமா. ஆமா.
அதனால் நேரடியாக ஷோக்குள்ளே போயிடுவோம். இது முச்சந்தி, நான் உங்கள் sugunathivagar.
நான் நீரை மகேந்திரன்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் விஞ்ஞானத்தை விட, உன் வெங்காயம் விட, உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.
இன்றைக்கு திமுக ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறது. பட்ஜெட்டில் தமிழ்நாடு ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் வரி கொடுக்க, வரி வாங்க தெரிகிறது, நிதி ஒதுக்க தெரியவில்லையா
நடத்தி கொண்டு ஆமா. உண்மையிலே தமிழ்நாடு முழுக்க அந்த ஆர்ப்பாட்டத்தை இன்னைக்கு காலையில் நடத்தியிருக்கிறாங்க.
நடத்தி முடிச்சிருக்கிறாங்க.
மிக வீச்சா வந்து மக்கள் எழுச்சியோட தான் நடந்திருக்குது, நம்ம பார்க்குறோம், செய்திகளில் பார்க்குறோம். அதனோட இன்னொரு தகவல் சேர்த்து சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிதி ஆயோக் கூட்டம் வந்து இன்னைக்கு டெல்லியில் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த கூட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு புறக்கணிச்சிருக்குதுங்கிறது.
புறக்கணித்திருக்கிறது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, பஞ்சாப்லேருந்து கேரளா முதலமைச்சர் வரைக்குமே புறக்கணித்திருக்கிறார்கள்.
ஆந்திரா, கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா கிட்டத்தட்ட ஒரு 8 பேர் புறக்கணிச்சிருக்கிறாங்க.
கர்நாடகா முதலமைச்சர்
அதில் கூடுதலாக வந்து நம்ம புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியும் வந்து புறக்கணிச்சிருக்காரு.
ஆமாம், அவர் பாவம். ஏன்னா வந்து அவரோட சேரு கீழே வந்து பிஜேபிக்காரங்கெல்லாம் வேட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக அவர் புறக்கணித்திருக்கார்.
வச்சுட்டு இருக்கிறாங்க.
மேற்குவங்க முதல்வர் mamta banargee அவர் புறக்கணிப்பாரா இல்லையா அப்படிங்கிற கேள்வி இருந்தப்ப அவங்க வந்து இல்லை இல்லை நான் போகிறேன். ஆனால் என்னென்னா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் வந்து ஏற்கனவே ஒரு உரையை தயார் செய்து அனுப்பிவிட்டேன்.
ஆமாம்.
அதில் அந்த தயார் செய்யப்பட்டவங்கிறது பட்ஜெட்டுக்கு முன்னால், பட்ஜெட்டுக்கு முன்னால் பார்த்தா எங்களுடைய மேற்குவங்கமும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க போய் கலந்து பேசி நிதி சரியாக ஒதுக்கலன்னு பேசிக்கிட்டு போய் மைக் ஆஃப் பண்ணிட்டாங்களாம்.
ஆமாம். ஒயரை பிடிங்கிட்டாங்கிறது தான்.
அது என்ன புது பழக்கம் தெரியல. இப்படி தான் வந்து ஏற்கனவே வந்து நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி பேசும்பொழுதுமே வந்து வயர் பிடுங்கினாங்க.
ஒயரை பிடுங்கியிருக்காங்க.
அதே மாதிரி வந்து thirumavalavan அவர்கள் பேசும்போதுமே வந்து மைக் அதை ஆஃப் செய்யப்பட்டது.
மைக் ஆஃப்.
இப்போ அதாவது
குறிப்பாக பிஜேபி ஆளக்கூடிய மாநில முதல்வர்களுக்கு, கூட்டணி முதல்வர்களுக்கெல்லாம் 10 நிமிடங்களுக்கு மேலே நேரம் கொடுத்துருக்காங்க. மம்தா பேசும் பொழுது 5 நிமிடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒயரை பிடிங்கிட்டாங்களாம். ஸோ இப்படி அவங்க வந்து கூட்டணியை வந்து வெளிநடப்பு செஞ்சுருக்காங்க.
எதிர்கட்சிகளை ஆஃப் பண்ண முடியலன்னா மைக் ஆஃப் பண்ணிடுவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க.
மைக் ஆஃப் பண்ணிடுறது. ஆமாம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர் தனியாக உட்காந்து கார்கில் தினம், அந்த கார்கில் தினத்தில் அவர் ஒன்று சொன்னதை எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னன்னா வந்து இதே கார்கில் வீரர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருந்த பொழுது நானும் அவர்கள் கூட தான் இருந்தேன். அப்படி இவர் எங்கே கார்கில் போருக்கு போனார் அப்படிங்கிறதே தெரியல.
எங்கே இருந்தார்?
சப்பாத்திக்கு பாத்தி சுட்டு கொடுத்துருப்பாரா என்னன்னு தெரியல.
ஆச்சரியமாக இருக்கு. தர்ற
நான் வந்து அந்த வீரர்களுடைய தாக்குதல்களை வந்து நேரடியாக நான் பார்த்தேன் அப்படின்னு இருக்கிறாரு.
அப்புறம்னு பார்த்தா அக்னிபாத்து வீரர்கள் இப்போ இதை திட்டத்தை நாங்கள் எதுக்கு கொண்டு வந்தோம்னா, நாங்கள் வந்து ஒரு கணக்கு பார்த்தோம், இந்த உலகத்திலே வந்து இந்திய இராணுவத்தில் தான் இளைஞரோட எண்ணிக்கை கம்மியாக இருந்தது, அதனால தான் அக்னிபாத் அப்படின்னு இருக்காரு. இளைஞரோட எண்ணிக்கை கம்மியாக இருந்தால் இளைஞர்களை பெர்மனண்டாக வேலைக்கு சேர்க்க வேண்டியதானே, அதுக்கு எதுக்கு டெம்பரரியாக ஒரு agni பார்த்து பிசி பிசி பேலா பார்த்து அப்படிங்கிறதான கேள்வி.
கேட்க வேண்டியதுதானே. 4 ஆண்டுகளுக்கு வந்து ஒரு உதிரியாக வந்து வெளில அனுப்புறதுன்னு இருக்குல்ல, இந்த மாதிரியான பெரிய அதில் ரபாயமான இருக்குது. இப்படி நாட்டை இப்படி குட்டிச்சோறு ஆக்கிக்கிட்டு நாங்கள் தான் எல்லாத்துக்கும் அத்தாரிட்டி அப்படின்னு வந்து கிரெடிட் எடுக்கிறது இருக்குல்ல.
அவர் ஒரு பக்கம் அவர் பேசும்போது அவராக பேசிக்குவார், யாராவது எதிர்கட்சிக்காரன் கேள்வி கேட்டால் மைக் ஆஃப் பண்ணுறது, இதுதான் நடைமுறையாக இருக்கிறது.
ஆமாம், நடந்துட்டு இருக்கு.
அதுதான் இந்த நிதி ஆயோக் கூட்டத்திலேயே நடந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஆமாம்,
நம்ம வந்து இப்போ uthayanithistalin வந்து ஒரு ரூபாய்க்கு வந்து 29 காசு தான் வருதுன்னு 29 காசு 29 காசு பிரச்சாரம் பண்ணீங்களா, அதுவும் நாங்கள் தரமாட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த பட்ஜெட் அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
சுத்தமாக அப்படிங்கிட்டாங்க. உண்மைதான்.
அதனால் வந்து தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா முழுக்குமே மிகப்பெரிய எதிர்ப்புகள் போராட்டங்கள் வலுப்பது அப்படிங்கிறது மத்திய அரசுக்கு,
அதாவது அவங்க ஆள்ற மாநிலங்கள், அவங்க கூட்டணி ஆள்ற மாநிலங்கள் மட்டும் கிடையாது, அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து அரசுகளுக்கும் ஒரே மாதிரியான சீரான நிர்வாக நடைமுறை, சீரான நிதி ஒதுக்கீடு இருக்கிற பட்சத்தில் தான் இந்த கூட்டாட்சி தத்துவம் அப்படிங்கிறது நிலைச்சு நிற்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும்.
இல்லைன்னா அது ஒரு காட்டாட்சி தத்துவமாகத்தான் இருக்கும்.
இருக்கும்
இப்போ neet அதுக்கான தரவரிசை பட்டியல் வெளியிட்டு இருக்கிறார்கள். உலகத்திலேயே ஒரு எக்ஸாம் நடத்தி அதுக்கு 3 தடவை ரிசல்ட் வெளியிடக்கூடிய ஒரே வாரியம் இந்த தேசிய தேர்வு முகமையாகத்தான் இருக்கும்.
மட்டும்தான். அது முக்கியமாக இன்றைக்கி ஒரு குறிப்பாக நீங்கள் விஷயம் பார்த்துருக்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரே மையத்திலிருந்து அள்ளி தெளிப்பாங்க, முதல் மார்க் எடுப்பாங்கம்பாங்க.
ஆமாம், ராஜஸ்தான் பீகார்னு
ஏன்னா 12th வந்து தேர்வுகளில் குறைந்த மார்க்கு ஃபெயிலான குழந்தைகள் கூட வந்து நீட்டில் வந்து ஃபஸ்ட் ரேங்க் வர்றதெல்லாம் பார்த்துருக்க முடியும், அது கொடுத்துருப்பாங்க.
ஆறுதல் பரிசு மாதிரி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்படி நம்ம டேட்டாக்கள் பார்த்தோம். இந்த முறை வந்து நீதிமன்றம் ரொம்ப கிடுக்குப்பிடி போட்ட பிறகு வந்து அவங்க நீதி இந்த வெளியிட்டிருக்கிற இதில் வந்து 17 பேர் என்னமோ தான் தமிழ்நாடு உட்பட.
ஆமாம், ஏன்னா வந்து முதல்ல வந்து அந்த முழு மதிப்பெண்கள் வாங்கியவர்கள் 67 பேர் இருந்தாங்க.
ஆமாம்,
இப்போ வெறுமனே 17 பேர், அப்போ 50 பேர் குறைந்திருக்கிறார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருந்தவர் 3வது இடத்துக்கு வந்துட்டார், 3வது இடத்துக்கு வந்தவர் 16வது இடத்துக்கு போயிருக்கிறாருன்னு இஷ்டத்துக்கு மாறி இருக்குது. அப்படின்னா அப்போ நீங்கள் என்னத்தை வந்து நீங்கள் தேர்வு நடத்துனீங்க, அந்த தேர்வுத்தாள்கள் திருத்தப்பட்ட விதம், அதை பற்றியெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்குது.
இப்போ அவ்வளோ குளறுபடி நடந்திருக்குங்கிறது தானே விஷயம்.
ஆனால் கொஞ்சம் கூட வாய்க்கூசாமல் மத்திய மந்திரி கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர் வந்து 2 செட்டில் தாங்க வந்து லீக் ஆகிருக்கு அப்படின்னு இருக்காரு.
ஆமாம், எனக்கு
ஒட்டுமொத்த சிஸ்டமே லீக் ஆகி தான் இருக்குது அப்படிங்கிறதான் தெரிகிறது.
இல்லை உச்சநீதிமன்றமே இந்த விஷயத்தில் ரொம்ப கிடுக்குப்பிடி கேள்விகள் கேட்டாங்க.
ம்
அல்லது இந்த neet தொடர்பாக மறுபரிசீலனை செய்யப்படலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தில் விசாரணை போகும்பொழுது என்னென்னா, இல்லை இல்லை நீட்டினுடைய புனிதத்தன்மை வந்து என்ன கெடலை அப்படிங்கிற மாதிரி ஒரு டக்குன்னு ஒரு மூடியை போட்டு மூடிடுறது.
ம் கட்டுப்படலாம். ஆமாம், எக்ஸாம் நடத்துறதுக்கு முன்னால் சூடம் சாம்பிராணிலாம் போட்டு புனித தன்மையை காப்பாற்றுறான்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இந்த சிஸ்டம் சரியில்லையே, இதை பற்றி யாரும் கவலைப்படல. சிஸ்டம் சரியில்லை சரியில்லைன்னு ஒரு சொல்லிக்கிட்டே இருப்பார்.
கிடையாது, பேசவே இல்லைங்கிறத விஷயம்.
அவர் இந்த சிஸ்டத்தை பற்றி ஒன்றுமே பேசவே இல்லையே. அவர் நேற்று அவருடைய பேரனை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுருக்கிறார். அப்படி வந்து இனிமேல் தான் அந்த கவலைகள் வரும்னு நினைக்கிறேன். அந்த பையன் படித்து neet எக்ஸாம் எழுதக்கூடிய காலகட்டத்தில் சிஸ்டமே சரியில்லைப்பா அப்படிங்கிற மாதிரியான இது வரும் போல இருக்கு.
அப்பா வருத்தப்படுவார், அப்படி வருவார்
இப்போ எவ்வளோ பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கிறது. ஒரு எக்ஸாமு, அந்த எக்ஸாமுக்கு ஒரு ரிசல்ட் வந்து முதல் தடவையாக வரப்போ ஒன்று இருக்குது, அதே எக்ஸாமுக்கு அதே ரிசல்ட் வேற மாதிரியாக வருகிறது,
கண்காணிப்புக்குள்ளே போகும்பொழுது வேற ஒன்றா வருது,
வேற ஒன்றாக வருகிறதுனா இப்போ இந்த ஆண்டு இப்படின்னா இதுக்கு முன்னால் நடந்த neet தேர்வுடைய முடிவுகள் குறித்தும் நமக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கத்தான் செய்கிறது.
கேள்விகள் இருக்குது. ஸோ அதனால் neet தேர்வுங்கிற விஷயத்தை பொறுத்தளவுக்கு இந்த கல்வி இந்த மாதிரி உயர்கல்வியிலலாம் மாநில பட்டியல்களுக்கே கொடுக்கறது தான் சரியான இருக்கும்
அதுதான் இப்போ neet தேர்வுல முறைகேடு இருக்குது முறைகேடு இருக்குதுன்னு மற்ற மாநிலங்கள் வந்து குரல் எழுப்பினால் தமிழ்நாடு neet தேர்வே முறைகேடானது தான், அதனால் அதை முழுமையாக ரத்து செய்யுங்கள் அப்படிங்கிற குரலைத்தான் எதிரொலிக்கிறது.
அப்படின்னு குரல்
அந்த குரலில் நியாயம் இருக்கிறது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக இந்த தேசிய தேர்வு முகாமை செய்யக்கூடிய இந்த தில்லாலங்கடி வேலைகள் எல்லாம் வந்து நமக்கு உணர்த்துகிறது.
வெளியில் வருது. வரலாறு பாடத்தில் வந்து வழக்கமாகவே வந்து தில்லாலங்கடி வேலை செய்கிறது வந்து பிஜேபி ஆட்கள் தான் செய்வாங்க, இல்லை ஆர்எஸ்எஸ் ஆட்கள் தான் செய்வாங்க.
ம்
வரலாற்றை மாற்றுறது, இல்லை என்சிஆர்டியில் அதை மாற்றுறது அப்படின்ட்டு.
ம்
ஆனால் நான் படித்த கேட்ட கதைகளில் நானே மாற்றிக்கிறதுன்னு ஒரு உள்ளாலங்கடி இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு உள்ளாலங்கடி வேலையை வந்து ஒரு திரை இயக்குனர் வந்து செஞ்சுருக்காரு.
ஆமாம்.
குறிப்பாக அந்த sudha kongara ன்னு சொல்லிட்டு ஒரு பெண் இயக்குனர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு அற்புதமான ஒரு கதையை நேற்று நரேஷன் பண்ணாங்க.
ம்
வந்து பெண் கல்விக்கு வந்து சாவர்கர் தான் வந்து இந்தியாவிலே வந்து பெரிய முன்னோடியாக இருந்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை படுத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை விட்டாங்க.
சாவர்கரே சமாதியில் புரண்டு படுத்திருப்பா அப்படி. ம்
அதாவது அவங்க மனைவி வந்து கல்வி கற்காமல் இருந்தாங்களாம். உடனே அவர் கையை பிடிச்சி அழைச்சிட்டு போய் நீ படிக்கணுமா, உன்ன மாதிரி குடும்ப குத்து விளக்கெல்லாம் படித்தாதான் வந்து இந்தியா முன்னேறும் அப்படிங்கிற மாதிரி வந்து வச்சுண்டார் அப்படின்னு கதையை சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு சொல்லிட்டு கண்ட ஜலம் வச்சுண்டார். ஆமா.
அதுக்கு பிறகு அந்த கதை வரலாற்றில் ஒரு உண்மை இருக்கும்ல, சாவித்திரிபாய் பூலே, ஜோதிபா பூலே எல்லாம் வந்து பெண் கல்விக்காக அவங்க தங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிறது, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வந்து அவங்களோட கல்விக்காக வந்து மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் நடத்திருக்காங்க.
ம்
அந்த வரலாறு மறைக்க முடியாது. நம்ம சமகால வரலாறு, நமக்கு தெரிஞ்ச வரலாறு. அதை எடுத்து சொன்னோன்னே அவங்க நான் படித்தது
பார்ப்பனர் அல்லாத மக்களும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள் கல்வியை கற்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய குடும்பத்தோடு வந்து தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் மகாத்மா என்று அழைக்கப்படக்கூடிய ஜோதிராம் பூலே, குறிப்பாக சாவித்திரிபாய் பூலே.
ஆமாம் ஆமாம்
அதனால தான் வந்து அவங்களுடைய பிறந்த நாளை வந்து ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகள்லாம் வருகிறது.
கொண்டாடிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி பாத்திமா என்கிற ஒரு இஸ்லாமிய பெண்ணுமே அவங்களோட இணைந்து கல்வி வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்.
ம்
அதனால் அந்த இடத்துல எல்லாம் வந்து இந்த கண்ட்ரோல் ஃபைண்டு ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக சாவர்கர் சாவர்கர்னு மாற்றி சொல்லிடுறாங்க.
மாற்றிட்டு இருக்காங்க.
கேட்டால் சின்ன வயசுல எங்கள் ஹிஸ்டரி டீச்சர் அப்படிதாங்க சொல்லி கொடுத்தாங்க.
அது என்னன்னா அவங்களா வந்து எடுக்கல இதை, அவங்க டீச்சர் சொன்னதை இவங்க திரும்ப ஒன்று மாத்துறதுன்னு இருக்குல்ல.
அவங்க வரலாற்று மாணவி வேறையா அவங்க. ம் ம்
இது எவ்வளோ பெரிய மோசடி. ஏன் வந்து ஒரு ஒரு அந்த விஷயத்தில் கூட ஒரு நியாயம் இல்லாத நேர்மை இல்லாத மோசடி பண்ணணும்னு நினைக்கிறது இருக்குல்ல. ஏற்கனவே kangana ranaut அந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்வாங்க.
ம்
சாவர்கர் குறித்து இந்த மாதிரி போலியான விஷயங்கள்லாம் பேசுறதுங்கிறது இருக்குல்ல, இதெல்லாம் தொடர்ந்து செய்வாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஜோதிபா பூலேயை சொன்ன பிறகு ராஜஸ்தானில் வந்து அவங்க ஆசிரியர் தினத்தை கொண்டாடும் பொழுது என்னென்னா, அந்த ஆசிரியர் தினத்துக்கான வரலாற்றை சொன்னதுக்காகவே ஒரு ஆசிரியர் தண்டிக்கப்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
ஆமாம், ஆசிரியர் கண்டிக்கப்பட்டார்.
ஸோ வரலாற்றை வரலாற்றாக மட்டும் பார்க்குறது, வரலாற்றை இருட்டடிப்பு செய்யாமல் இருக்கிறது தான் இந்த தளத்தில் இயங்குறவங்களுக்கும் வந்து வர
ஏற்கனவே சாவர்கர் புல்புல் பறவையில் பறந்தாரு அப்படிங்கிற கதைகள்லாம் பாடப்புத்தகத்திலே கொண்டு வந்திருக்காங்க. sudha kongara எக்ஸ்ட்ரா ஒரு பாடப்புத்தகத்தை எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தெரிந்து சொன்னார்களோ தெரியாமல் சொன்னார்களோ, ஆனால் அவர்கள் வந்து வருந்தி மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பாராட்டலாம். ஏன்னா வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் வந்து பல பொய் செய்திகள் பரப்பிட்டு இருக்கிறாங்க.
பாராட்டலாம். வந்துக்கிட்டு
அதுக்கு வந்து எவ்வளவு முறை தெளிவுபடுத்தினாலும் அதுக்கு எந்தவித மன்னிப்புமே கேட்காம கடந்து போவது என்பதுதான் இந்துத்துவவாதிகளுடைய வழக்கமாக இருக்கிறது.
இயல்பு. ஆமாம்,
அந்த வகையில் சுதா கொங்கராவுடைய மன்னிப்பு அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் அதை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொண்டாலுமே கூட அதே நேரத்தில் வரலாற்று ரீதியாக நம்மை சுற்றி எவ்வளவு திரிப்புகள் இருக்கிறது, இதுக்கு எதிர்ப்புகள் வரலன்னா இது வந்து வரலாற்றில் அப்படியே நின்றுருக்கும்.
வருத்தம்
அவர் ஒரு நாள் காரில் சென்று கொண்டிருந்தார் அப்படிங்கிற கதையாக தான் நின்றுருக்கும்.
பதிவு செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி பதிவு செய்யப்படும். இல்லை ஒருவேளை இவங்களே கூட இது ஒரு கதையாக எடுக்க முயற்சி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வேற ஒன்றா மாறிடும் வரலாறு அப்படிங்கிறது தான்
அதனால வந்து வரலாறு முக்கியம் அமைச்சரே அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே மிக முக்கியமான ஒரு பொன்மொழி.
சரிங்கிற மாதிரி முக்கியம்.
அதிமுக பொதுச் செயலாளராக edappadi பழனிசாமி பதவி ஏற்றது செல்லுமா, அதற்காக பொதுக்குழுவிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் செல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வம் போகாத கோர்ட்டு இல்லை, போடாத கேஸ் இல்லை, எல்லா கோர்ட்டும் போய் கடைசியில் வந்து இந்த பன்னாட்டு நீதிமன்றம் இருக்கக்கூடிய திகேக்கில் அங்கே கூட போட்டு கடைசியில் டென்னிஸ் கோர்ட் வரைக்கும் போயிட்டு வந்தா அப்படி வந்து அவருக்கு பாதகமாக தான் தீர்ப்புகள் வந்தது.
கேஸ் இல்லை, கடைசியில் டம்முன்னு கதை அடைச்சிட்டாங்க எல்லா இடத்துலையும்.
ஆனாலும் ஒரு கேஸ் மிச்சம் இருக்குது அப்படிங்கிறது நேற்று நடந்த விஷயத்துல தான் தெரியுது. ஹைகோர்ட்டில் ஒரு கேஸு இன்னும் பெண்டிங்கில் இருக்குது.
இருக்கு. சரிதான் சரிதான்.
மனோஜ் பிரபாகர் அவர் இவர் இவங்கெல்லாம் அதில் ஒருத்தர் வந்து வெளியிலையும் போயிட்டா அப்படி ஜேசிடி பிரபாகர் அவர் வந்து ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேசி பழனிசாமி எல்லாம் சேர்ந்து வந்து நாங்கள் ops டீமும் கிடையாது, eps டீமும் கிடையாது, ரெண்டு பேர்த்தையும் சேர்க்கக்கூடிய ஒரு யூபிஎஸ் டீம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம்.
வைத்திலிங்கம்மா ஜேசிடி பிரபாகர். ஆமாம்,
கூப்பா கிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து ஜெயலலிதா சமாதி முன்பு மண்டியிட்டு வேண்டுகோள் போராட்டம், கட்சி ஒன்றிணையணும்.
கேண்டவனார்.
ஜெயலலிதா உயிரோடு இருந்த வரைக்கும் தான் அவங்க காலு கீழே மண்டிட்டு இருந்தீங்க, இறந்த பிறகுமா
தொண்டர்களை, ஆமாம், தொண்டர்களை ஒருங்கிணைக்கணும்னு சசிகலா அம்மா வேற இன்னொரு பக்கம் வந்து லைனில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க,
அவங்க ஒரு சுற்றுப்பயணம் சொல்லிட்டு ஜெயலலிதா மக்க அம்மா வழியில் அப்படின்னு சொல்லிட்டு அதே வேனை எடுத்துட்டு டீசல் போட்டு கிளம்பிட்டு இருக்கிறாங்க. வந்து
கிளம்பிட்டு இருக்காங்க, லைன் கட்டி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ தனிக்கட்சி ஆரம்பிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு.
ஆரம்பிச்சா யார் போவாங்க? இருக்கிறதுக்கே ஆதரவாளர்கள் ஒன்றுமே கிடையாது.
உண்மைதான்.
அது ஒரு பெருமையாக சொல்கிறேன், இந்தியாவிலேயே வந்து அதிக வாக்குகள் வாங்கிய சுயேட்சை வேட்பாளர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன ஒரு
இதில் காமெடி என்னன்னா, இவர் போட்ட கேஸில் இது வரைக்கும் வந்து இவர் ஓ பன்னீர்செல்வம் போட்ட கேஸில் ஒரு தீர்ப்போட இவருக்கு சாதகமாக இல்லை.
இல்லை,
கட்சி அவர்கிட்ட இருக்குது, edappadi பழனிசாமிகிட்ட, கொடியும் அவர்கிட்ட இருக்குது, இவர் கட்சி கரவேசி கூட கட்டக்கூடாதுன்னு தீர்ப்பு வந்திருக்குது.
ஆமாம்,
இருந்தாலும் வந்து சற்று மனம் தளராத விக்ரமாதித்தன் மாதிரி கோர்ட்டினுடைய வாசப்படி இருக்கார்.
கடைசியாக வந்து தன்னை சுயேட்சையாகவே அவரே ஒத்துக்கிறது இருக்குல்ல.
ஆமாம்,
ஸோ இந்த இடத்துல ஏற்கனவே அடைக்கப்பட்ட கதவு. முக்கியமாக வந்து edappadi பழனிசாமியும் தொடர்ந்து கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கார். நம்ம தொடர்ந்து 3 நாளாக பேசிக்கிட்டு இருக்கோம், 3 நாளாக அவங்க கூட்டமும் நடத்திட்டு இருக்காங்க. இந்த கூட்டங்களில் என்ன முடிவு எட்டப்பட்டதுங்கிற வரையும் இப்போ வரையும் பெருசாக வெளியில் பேச்சு வரல, ரொம்ப ரகசிய
தேர்தல் நேரத்தில் உங்கள் மக்கள், அதாவது தொண்டர்கள் விரும்பும் கூட்டணியை அமைப்போம் அப்படின்னு இருக்காரு.
அப்படிங்கிறத எடுத்த முடிவு.
அதுதான் வந்து எடுத்த முடிவு. ஆக மட்டும் தனியாக நின்று நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம், கூட்டணியாக தான். அந்த கூட்டணியுமே கடைசி நேரத்தில் யார்ட்டையாவது காலில் விழாத கூடயா கெஞ்சி கூத்தாடி ஒன்று அமைப்போம்.
இதெல்லாம் அங்கேருந்து டெலக இது வந்தால் தானே, தந்தி வந்தால் தானே இங்கே வேலை நடக்கும்.
டெல்லியிலேருந்து டெலக்ஸ் வரும் போல இருக்குது.
டெல்லியிலேருந்து வந்து அதனால
இதில் நடந்திருக்கிற ஒரு விஷயம் ஆக்சுவலாக ஒரு சின்ன ஒரு டெக்னிக்கல் எரர் தான். அதாவது கேஸ் போடுறப்ப பொதுச் செயலாளர் கிடையாது.
ஆமாம்
அப்போ வந்து என்னன்னா வந்து இவர் வந்து இணை ஒருங்கிணைப்பாளங்கிற பேரில் வந்து பெட்டிஷன் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
பதவியில் இருந்தார். ஆமாம்
இப்போ வந்து பெட்டிஷன் தாக்கல் பண்ணுறப்ப பொதுச் செயலாளர் அப்படின்னு வரவுமே அதை வந்து எதிர்த்தரப்பு ஓபிஎஸ் தரப்பு கேட்டிருக்காங்க, இவங்க வந்து தப்பாக வந்து திரிச்சு சொல்கிறாங்க அப்படிங்கிறப்ப தான் நீதிமன்றம் கேட்டுருக்கு, நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்படி தானங்க தாக்கல் பண்ணீங்கன்னா.
புரியுது.
அப்போ வந்து edappadi பழனிசாமி தரப்பு வழக்கறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் முதல் முறையாக வந்து பெட்டிஷன் தாக்கல் பண்ணுறப்ப பொதுச் செயலாளர் ஆகலை, இன்னைக்கு வந்து வழக்கில் வந்து பல்வேறுபட்ட முன்னேற்றங்கள் நடந்திருக்குது, நாங்கள் பொதுச் செயலாளருங்கிறப்ப அப்போ அதை திருத்தம் செய்வதற்காக ஒரு மனு தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
அவ்வளோதான் விஷயமே.
இல்லை, இந்த தீர்ப்பு வந்து ஆல்மோஸ்ட் அவங்க கட்சி விதிகள் படி வந்து edappadi பழனிசாமி பக்கம் தான் வந்து கட்சி அவர்கிட்ட இருக்குது, பொதுவான கட்சி விதிகளின்படி. ஆனால் நீதிமன்றம் என்ன முடிவு எடுக்குதுன்னு பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு நிலைமைக்கு அவருக்கு
இன்னொன்று அந்த கட்சி விதியெல்லாம் படிச்சீங்கன்னா சிரிச்சிடுவீங்க நீங்கள். அந்த பைலா ஏடிஎம்கேட பைலா எம்ஜிஆர் உருவாக்கின பைலாவில் வந்து 1 கோடி தொண்டர்களும் இப்போ 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்க, எல்லாரும் வந்து பெர்சனலாக ஓட்டு போட்டு தான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கணும்னு ஒரு விதி இருக்குதாமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதைத்தான் ஓ பன்னீர்செல்வம் கட்டிக்கிட்டே இருக்கிறா. அப்படி 1 கோடி பேர் 2 கோடி பேர் எப்படிங்க ஓட்டு போட முடியும்? வந்து ஒரு பிரதிநிதிகள் தான்.
ஒரு சாத்தியம் இல்லை.
இப்போ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா 140 கோடி பேர் மக்கள் இருக்கிறாங்க. 140 கோடி பேரும் வந்து ஒருத்தரை நிப்பாட்டிலாம் ஓட்டு போடுறதில்ல. அதுக்காக தான் எம்எல்ஏ எம்பிக்கள் அந்த மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுத்து முதல்வர்களையோ பிரதமரையோ தேர்ந்தெடுக்க போகிறாங்க.
ஆமாம், ஓட்டு போடுறாங்க. ஆமாம்,
அப்படிதான் ஒரு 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 கட்சியுடைய பைலாங்கிறது இருக்க முடியும்.
திமுகவோட பைலாவெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளை அமைப்புகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் தலைமைக்கு முடியும்.
ஆமாம், அப்படிதானே இருக்க முடியும், இயல்பு அப்படிதானே இருக்க முடியும். ஆனால் ஏடிஎம்கே வினோதமாக ஒரு பைலா வந்து எம்ஜிஆர் உருவாக்குனதுக்கு காரணம் என்ன, எலெக்ஷனே நடக்காது, எம்ஜிஆர் வரைக்கும் எம்ஜிஆர் தான் பொதுச் செயலாளர், ஜெயலலிதா வரைக்கும் ஜெயலலிதா பொதுச் செயலாளர் அப்படிங்கிறதுனால அவங்க அப்படி ஒரு பைலா உருவாக்கி விட்டு அவங்க போய் சேர்ந்துட்டாங்க.
தலைமை மட்டும். ஆமாம், அப்படின்னு தான் இருக்கும்.
இப்போ அதை வச்சுட்டு ஓ பன்னீர்செல்வம்ங்காம இவங்க அதை மாற்றிட்டாரு edappadi பழனிசாமி.
இப்போ இந்த 4 பேரும் அந்த ரேஸில் இருந்துகிட்டு இருக்காங்க,
ஆமாம், அதில் ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்துட்டு பொதுச் செயலாளரை பொதுக்குழு தேர்ந்தெடுக்கலாம். இப்போ அதுதான் ஜெல்லுமா செல்லாதான்னு கேஸ் போயிட்டு இருக்குது.
போயிட்டுருக்கு.
அதில் ஒரு சின்னதாக வந்து ஒரு டெக்னிக்கல் எரர் கூட சொல்ல முடியாது, தெரிஞ்சே தான் பண்ணியிருக்காங்க. அவங்களே சொல்லியிருக்காங்க, அதை வந்து திருத்துவதற்கான மனு தாக்கல் பண்ணணும். உடனே ஓபிஎஸ் வந்து நீதிமன்றமே வந்து அவரை கண்டிச்சிருச்சு, நீங்கள் பொதுச் செயலாளர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு அற்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க.
நமக்கு இப்போதைக்கு உண்மைதான் அவருக்கான கதவு அடைக்கப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு வெளியில் தெரிஞ்ச விஷயம். போக போக பார்க்கலாம். நமக்கு வந்து அவங்களுக்கான மேனேஜ்மெண்ட் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதானே தெரியும்.
நம்ம மேலேருந்து எப்படின்னு உத்தரவு வருதோ அதைத்தான் வந்து என்னம்மா என்ன அங்கே சத்தம் பேசிகிட்டு இருக்கேம்மா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரிய வரும்.
என்ன அந்த மாதிரி ஆமாம்,
வெயிட் பண்ணி பார்ப்போம். இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய மீனவர்கள் அப்படிங்கிறது வந்து தொடர்கதையாகவே இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் தான் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எம்ஆர் ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார்.
நிச்சயம்.
அது எழுதிட்டு அவருடைய ட்விட்டில் என்ன போட்டிருக்காருன்னா, தயவு செஞ்சு இவர்களும் இந்திய மீனவர்கள் தான், தமிழ்நாட்டு மீனவர்கள்னு ஒதுக்கி பாரபட்சம் காட்டாதீங்க.
ஆமாம், வழக்கமாக செய்திகளில் என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ்நாட்டு மீனவர்கள் வந்து இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க, எல்லை தாண்டி மீன் பிடிக்கும் பொழுது கைது பண்ணப்பட்டிருக்காங்க அப்படிம்பாங்க. நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் அப்படி கைது பண்ணப்போட மட்டும்தான் வந்து இந்த மாதிரி செய்தி வந்து தமிழ்நாட்டு மீனவர்கள் குறிப்பிடப்படுவாங்க. இல்லை ஆந்திராவிலேயோ இல்லை வேறு வேறு மாதிரி குஜராத்தில் வந்து மீனவர்கள் வந்து பிடிபடுறாங்க அப்படின்னா இந்திய மீனவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
இந்திய மீனவர்கள்.
அப்போ வந்து தமிழ்நாட்டு மீனவர்கள் மட்டும் இலங்கை கடற்படையோட சிக்கல் வரும்பொழுது தமிழ்நாட்டு மீனவர்கள் குறிக்கிறதுன்னு இருக்குல்ல, இந்த சொற்பிரயோகமே முதல்ல வந்து தவறான சொற்பிரயோகம் தான்.
அது நேஷனல் மீடியாக்களும் அதான் பண்ணுது, ஆங்கில மீடியாக்கள் இந்திய மீடியாக்களுமே தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது அப்படின்னு தான் அதில் வருகிறது.
ஆமாம், பண்றாங்க.
அது கேட்டால் ஆனால் வந்து ஒரே நாடு ஒரே நாடு ஒரே இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
பேசுகிறாங்க.
இப்போ annamalai என்ன கேட்டிருக்கிறாருன்னா, கச்சத்தீவை தாரவாக்கிறதுக்கு திமுக காங்கிரஸ் தான் காரணம், இவங்க ஏன் சிஎம் எப்படி கேட்டிருக்காருன்னு. கச்சத்தீவு பற்றி ஒரு டாக்குமெண்ட் ஒன்று வெளியிட்டிருந்தார் எலெக்ஷனுக்கு 20 நாளைக்கு முன்னாடி.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அந்த டாக்குமெண்ட்டே போலி என்பது நிரூபிக்கப்பட்டு விட்டது. அதில் கையெழுத்து போட்ட ஒருத்தர் ஒரு ஜெயின், அவர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் இல்லை.
அப்படியே கடல்ல சரி.
அதை பற்றி இன்னைக்கு வரைக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் எம்ஆர் ஜெயசங்கரும் பேசலை, annamalai யுமே பேசலை.
ஆமாம், இது தொடர்பாக விவாதத்தை பெரிய சர்ச்சைகளை உருவாக்கின யாருமே அது வாயை திறக்கல அப்படிங்கிறது தான். கடல்லே இல்லையாங்கிற மாதிரி ஒரு அதிகாரி அவங்க கொடுத்த ஒரு போலீஸ் சான்று அதை வச்சு தேர்தல் நேரத்தில் திமுகவுக்கு எதிராக வந்து
ஒரு ஆர்டி தொடர்ச்சி ஆர்டி ஆக்டிவிஸ்ட் இருக்காங்களே, அவங்க வந்து ஒரு ஆர்டியில் அப்ளை பண்ணி வர்றதுக்கு 5 மாதம் 6 மாதம் ஆயிடுமா.
ஆமாம்
இவர் அப்ளை பண்ணால் ரெண்டாவது நிமிஷத்தில் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்கிறப்பே தெரியுது இது ஒரு டுபாக்கூர் டாக்குமெண்ட் அப்படிங்கிறது.
நல்ல கொடுக்குறாங்க டாக்குமெண்ட். இந்த டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு தேர்தல் நேரத்தில் திசை திருப்புற வேலையெல்லாம் நடந்தது. உண்மையிலே இது தொடர்பாக யாருமே வாயும் திறக்கல. அதாவது உண்மை எப்பவுமே அவங்களுக்கு வந்து உண்மை தெரிஞ்சுன்னு வச்சுங்களேன், அவங்க வாய் மூடி கம்முன்னு இருந்துருவாங்க, அல்லது அந்த பக்கம் மூஞ்ச திருப்பிக்குவாங்க அப்படிங்கிறது தான்.
ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும்தாங்க தமிழ்நாடு.
ஆமாம்
அதனால தான் வந்து பிஜேபி பொறுத்த வரைக்கும் ஓட்டு வாங்க வரப்ப மட்டும் வந்து திருவள்ளுவர், திருக்குறள், வள்ளலார் இதெல்லாம் பற்றி பேசுறது.
பேசுகிறது. ஆமாம்
அதுக்கப்புறமா பட்ஜெட்லேயும் நிதி ஒதுக்குறதுல தமிழ்நாட்டு மீனவர்களையும் கண்டுகொள்ளவில்லை. அதனால தான் முதலமைச்சர் என்ன சொல்லிருக்காங்கன்னா, நல்ல வேளை இந்த பட்ஜெட்டில் திருக்குறள் இடம் பெறலைங்க, ஏன்னா தமிழ்நாட்டுக்கே நிதி ஒதுக்காத பட்ஜெட்டில் திருக்குறள் மட்டும் எதுக்கு அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கிறார்.
ஆப்கி பார். ஆமாம் உண்மைதான்.
அதனால் இந்தியா என்கிற உணர்வு தமிழர்களுக்கு மட்டும் இருந்தால் போதாது, அதை வந்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய தேசியத்தை வலியுறுத்தக்கூடியவர்களுக்கும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத அந்த மீனவர் பிரச்சனை வந்து இருக்கிறது.
அந்த வகையில் பேசியிருக்காரு. குறிப்பாக மீனவர் பிரச்சனையில் மீனவர்களோட பிரதிநிதிகளை அழைத்து முதல்வர் பேசியிருக்கிறார். அதனூட வந்து அவங்களும் ஒரு திருப்திகரமான ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்திருந்த பிரதிநிதிகள் சொல்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்த நடவடிக்கைகளை பார்க்கலாம். அவங்களுக்கு சரியான சமூக பொருளாதார வாழ்க்கை முறை மாறுறதுக்கு அரசு முன்னெடுக்கும் சில விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து எதிர்பார்க்கலாம்.
இன்றைக்கு நிகழ்ச்சியை பார்த்தோம் சொன்னால், இந்த நிகழ்ச்சியினுடைய இதனுடைய தனித்துவமே பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம ஆரம்பிக்கிறப்ப வந்து பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு காட்டப்பட்ட பாரபட்சம், அதுலேருந்து ஆரம்பித்து முடிகிறப்ப வந்து இந்திய மீனவர்களை வந்து தமிழ்நாட்டு மீனவர்கள் வந்து அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு பாரபட்சம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் பார்க்குறோம்.
ஆமாம், பாரபட்சம்.
அப்போ தமிழ்நாடுங்கிறது பல்வேறு வகையில் பாரபட்சம் காட்டப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து இந்த ஷோவில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம்.
ஆமாம், நம்ம தொடர்ச்சியாக அந்த நிகழ்ச்சிகள்லையுமே மக்கள் பிரச்சனைகள் தான் நிறைய எடுத்து பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமாம்
இப்போ இந்த நடப்பு சூழலில் என்ன அரசியல் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு அதை.
ஆமாம். அதனால வந்து யார் யாரோட கல்யாணம் பண்ணாங்க, எப்படி கல்யாணம் பிரம்மாண்டமாக நடந்துச்சு அப்படிங்கிற விஷயங்களுக்கெல்லாம் போகாமல், அது நம்முடைய நோக்கமும் கிடையாதுனால குரலற்ற மக்களுடைய குரல்களை பதிவு செய்வது, மக்களுடைய உண்மையான உணர்வுகளை பதிவு செய்வது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு நோக்கமாக இருக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களை உங்களுக்கு மாற்று கருத்துக்களோ விமர்சனங்களோ தகவல் பிழைகளோ இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ல நீங்கள் வந்து சுட்டி காட்டலாம்.
போடலாம்.
அதை தாண்டி உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சியில் வந்து தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கிறது, உண்மையிலே நல்ல நிகழ்ச்சி அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நிகழ்ச்சி இன்னும் பல ஆயிரம் பேர்களுக்கு லட்சம் பேர்களுக்கு கொண்டு செலுத்துங்கள்.
போய் சார்
அந்த அடிப்படையில் இந்த moderntamilnadu சேனலோடும் இந்த நிகழ்ச்சியோடும் தொடர்ச்சியாக தொடர்பில் இருங்கள். இந்த நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி.